செண்பகச் சோலையின் ஓசை சித்திரம். செவிகொடுங்கள், மனதை நிறைப்போம். குரலோசை, நான் உங்கள் ஜெயஸ்ரீ. செண்பகச் சோலையில் பகுதியாக நூற்றாண்டு கண்ட எழுத்தாளர் ரா சிதம்பரம் அவர்களின் சிறுகதைகளை ஓசை சித்திரங்களாக இங்கு கேட்கலாம். சிறுகதை ஆசிரியர் ரா சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையின் அருகிலுள்ள மேலப்பசலை கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். சிறுகதைகள், நாடகங்கள், இலக்கிய கட்டுரைகள் எனும் பரிமாண ஆக்கங்களில் பங்களித்தவர். தனது எண்பத்தோராவது வயதிலும் படைப்பாளராக திகழ்ந்த ரா சிதம்பரம் அவர்கள் புராணம், சங்கீதம், நடனம், சிற்பம் ஆகியவற்றிலும் நுணுக்கமான ஞானத்தை கொண்டிருந்தார். பாரதியின் இளவல் சி விஸ்வநாத ஐயர் தலைமையில் கம்பராமாயண சொற்பொழிவும் நிகழ்த்தியுள்ளார். கற்பகத்தின் கண்ணீர் என்ற இந்த சிறுகதையில் மானுட உறவுகளில் பொதிந்துள்ள பாசத்தையும் அன்பையும் அண்ணன் தங்கை இடையேயான அழகான உறவையும் தனது கைவண்ணங்களில் வெளிப்படுத்தியுள்ளார் ஆசிரியர். வாருங்கள், இந்த சிறுகதையை கேட்டு களிக்கலாம். கற்பகத்தின் கண்ணீர். விநாயகத்தின் மகள் வத்சலாவிற்கு அன்று திருமணம். பெரிய இடத்து கல்யாணம் என்றால் கேட்க வேண்டுமா? வாசலிலே அலங்காரமான பெரிய பந்தல், வகை வகையான கச்சேரிகள், மேளங்கள், வருவோரும் போவோரும் ஜே ஜே என்று இருந்தது. கல்யாண வீட்டை நோக்கி அழகிய பெரிய கார் ஒன்று வந்தது. வந்த கார் வாசல் புறமாக வராமல் வீட்டின் பின்புறத்தில் போய் நின்றது. ஏதோ வழி தெரியாமல் அப்படி போயிருக்கக்கூடும் என்று காருக்குள்ளே இருந்தவர்களின் முகபாவத்திலிருந்து தெரியவில்லை. அங்கு வந்ததை அதிகம் காட்டிக்கொள்ள விரும்பாதவர்கள் போல ஒருவித தயக்கம் அவர்களிடம் தென்பட்டது. காருக்குள்ளே டிரைவரை தவிர சுமார் முப்பது முப்பத்தைந்து வயது மதிப்பிடக்கூடிய ஒரு பெண்மணி மட்டும் இருந்தாள். அவள் உடம்பிலே காய்த்து தொங்கிய வைர நகைகளே அவள் ஒரு பெரிய இடத்தை சேர்ந்தவள்தான் என்பதை காட்டின. அந்த சீமாட்டி அங்கு நின்ற ஒரு வேலைக்காரியிடம் ஏதோ ரகசியமாய்ச் சொன்னாள். சிறிது நேரத்தில் மணப்பெண் வத்சலாவே மணப்பெண் கோலத்துடனே அங்கு வந்தாள். வந்தவள் காருக்குள்ளே பார்த்து, வாருங்கள் அத்தை என்று அன்பும் ஆர்வமும் கலந்த குரலில் கூறிக்கொண்டே காருக்குள் ஏறி அந்த அம்மாளை அப்படியே கட்டி அணைத்து கொண்டாள். அத்தை என்றழைக்கப்பட்ட அந்த பெண்மணி வத்சலாவை ஏதோ குழந்தையை தூக்குவதைப் போல் தூக்கி கட்டி அணைத்து கரை காணாத காதலுடன் முத்த மழைகளை பொழிந்து மூச்சு திணறடித்தாள். என்ன காரணத்தினாலோ இருவருடைய கண்களிலிருந்தும் கண்ணீர் ஏக காலத்தில் குபுகுபு என்று கொட்ட ஆரம்பித்தது. அடக்கினார்கள், அடக்கினார்கள், அடக்க முடியவில்லை. ஆறாக வெள்ளமாக பெருகி ஓடியது.
உணர்ச்சி மிகுதியினால் இரண்டு பேருமே எதுவும் பேச முடியவில்லை. பேச ஆரம்பித்தால் அழுகையாக மாறிவிடுமோ என்றே பேசாமல் இருந்தார்கள் இருவரும். இப்படி சிறிது நேரம் சென்ற பின் அந்த அம்மாள் தான் கொண்டு வந்திருந்த ஒரு சிறு வெல்வெட் பெட்டியை திறந்தாள். அதிலே சுமார் பத்து பவுனிலே செய்யப்பட்ட தங்கச் சங்கிலி ஒன்று பளபளத்தது. அதை வத்சலாவின் கையிலே கொடுத்து, வத்சலா, இதை என் அன்பின் அடையாளமாக வைத்துக்கொள் என்று தழுதழுத்த குரலில் கூறினாள். இதே சமயத்தில் வீட்டிற்குள் ஏதோ வைதீகர் சடங்கு செய்ய மணப்பெண்ணை கூப்பிட்டார்கள். பெண் எங்கே எங்கே என்று பேச்சு கிளம்பியது. பெண்ணின் தந்தை விநாயகமே தேடிக்கொண்டு எப்படியோ வீட்டுக்கு பின்புறமே வந்துவிட்டார். காருக்குள் அவர் கண்ட காட்சி அவரை அப்படியே ஸ்தம்பிக்க வைத்துவிட்டது. கோபத்தின் மிகுதியில் அவருடைய புருவங்கள் மேலேறின. யார் அங்கே என்று அவருடைய குரல் வத்சலாவையும் அந்த பெண்மணியையும் திடுக்கிடச் செய்தது. இருவரும் அவசரமாக காரை விட்டு இறங்கினார்கள். வத்சலா, உள்ளே போ என்று விநாயகத்தின் வார்த்தைகள் நெருப்பு பொறி சிந்தியது போலிருந்தது. வத்சலா பயந்து கொண்டே உள்ளே நழுவினாள். அது என்ன பெட்டி, இப்படி கொடு என்று இன்னும் ஒரு அதட்டலோடு வத்சலாவின் கையில் இருந்த நகைப்பெட்டியை பிடுங்கினார் விநாயகம். தன் தந்தை இவ்வளவு கடுமையாக என்றும் தன்னுடன் பேசியதை அறியாத வத்சலா கண்ணை கசக்கிக் கொண்டே உள்ளே போனாள். விநாயகத்தின் பார்வை இப்பொழுது அந்த பெண்மணி மீது திரும்பியது. அவள் ஏதோ கொலை குற்றம் செய்துவிட்டவளைப் போல் விநாயகத்தை ஏறிட்டு பார்க்கக்கூட பயந்து தலையை குனிந்து கொண்டு நின்றாள். இவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள அவள் விநாயகத்தை கண்டு ஏன் இப்படி நடுங்க வேண்டும்? அப்படி என்ன தவறு செய்து விட்டாள் அவள்? மிதமிஞ்சி போன தன் கோபத்தை ஓரளவு அடக்கிக் கொண்டு விநாயகம் பேசினார். கற்பகம், ஏன் நீ இங்கு வந்தாய்? நான் தான் உன்னை அன்றோடு மறந்துவிட்டேனே. உன்னால் எனக்கு ஏற்பட்ட கலங்கத்தையும் காலம் விழுங்கிவிட்டது என்றல்லவா நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் அந்த மாசு இன்னும் மறைந்து விடவில்லை. இதோ இருக்கிறேன் என்று காட்ட வந்தாய் போல் இன்று இந்த சந்தர்ப்பத்தில் இங்கு வந்து என் மானத்தை வாங்குகிறாயே. கற்பகம் சற்று தைரியத்தை வரவழைத்து கொண்டு பேசினாள். அண்ணா, தாங்கள் என்னை விரும்ப மாட்டீர்கள், விஷமென வெறுத்து தள்ளிவிடுவீர்கள் என்று தெரிந்தும் தான் அண்ணா வந்தேன். எனக்கு எத்தனை அவமானம் கிடைப்பதாயிருந்தாலும் ஏற்றுக்கொள்ள துணிந்துதான் அண்ணா வந்திருக்கிறேன். கற்பகம், நான் நினைத்தபடி நடந்திருந்தால் நான் ஏன் உன்னை வெறுத்து தள்ளுகிறேன்? வேண்டாம் என்று நினைக்கிறேன். இன்று இங்கு வந்திருக்கும் அத்தனை பேரையும் விட உனக்கும் உன் கணவனுக்கும் முதலிடம் கொடுத்திருக்க மாட்டேனா? இப்பொழுது கொல்லைப்புறத்திலே வந்து நீ ஒரு குற்றவாளியைப் போல் நிற்க வேண்டியதில்லையே. என் வாசல் புறமே உன்னை வரவேற்றிருக்கும். சரி, இனி அதையெல்லாம் பேசி பிரயோஜனமும் இல்லை. பேச இது நேரமும் இல்லை. நீ போய்விடு கற்பகம், நீ போய்விடு என்று விநாயகம் துரிதப்படுத்தினார்.
அண்ணா, வத்சலாவின் மீது நான் வைத்திருந்த அன்பும் வாத்சல்யமும் எத்தகையது என்பதை தாங்கள் அறியாததில்லையே. ஏன், நான் ஒரு காலத்தில் உன்மீது உடன் பிறந்தவன் என என் உயிரையே வைத்திருக்கவில்லையா? எந்த காரணத்தை கொண்டாவது இந்த பரிசை வத்சலாவிற்காக தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்கள் அண்ணா என்று அவள் கெஞ்சினாள். அடங்கி கிடந்த விநாயகத்தின் கோபம் அத்துமீறியது. கற்பகம், இனி உனக்கு பட்டவர்த்தனமாய் சொன்னால்தான் புரியும் போலிருக்கிறது. பாவக்கரை படிந்த பணத்தினால் வாங்கிய அந்த பரிசை நான் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நீயே வைத்துக்கொள் என்று விநாயகம் அந்த நகைப்பெட்டியை ஆத்திரமாக காருக்குள் வீசி எறிந்தார். கற்பகத்தின் குரல் கம்மியது. அண்ணா! அப்படி அண்ணா என்று என்னை அழைக்க வேண்டாம் என்று முன்னமேயே சொல்லியிருக்கிறேன். மேலும் ஏதேதோ பேசி என் கோபத்தை கிளறாதே. கோபம் மிகுதியானால் நான் மனிதன் அல்ல, மிருகம். என்ன செய்வேன் என்பது எனக்கே தெரியாது. இனி எதுவும் உன்னுடன் பேச நான் தயாராயில்லை. நீ போய்விடு கற்பகம், இங்கே நில்லாதே என்று ஆவேசமாக பேசினார் விநாயகம். கற்பகத்தின் கண்கள் நீரை தாரை தாரையாக கொட்டின. அப்படியே தலை குனிந்தவளாய் காரில் ஏறிக்கொண்டாள். கார் போய்விட்டது. விநாயகம் இதுவரை மனத்தை கல்லாக்கிக் கொண்டுதான் பேசினார். ஆனால் கற்பகத்தின் கண்களிலே வடிந்த அந்த நீர்ப்பெருக்கு அவரையும் நிலைகுலையச் செய்தது. அவர் கண்களிலும் நீர் கசிய ஆரம்பித்தது. கண்ணீரை துடைத்து கொண்டே வீட்டிற்குள் நுழைந்தார் விநாயகம். அவருடைய நினைவு பதினைந்து வருஷங்களுக்கு முன் நடந்த அந்த சில சம்பவங்களுக்கு தாவியது. அம்மையநாயக்கனூர் ஆலால சுந்தரம் பிள்ளை என்றால் அந்த வட்டாரத்திற்கே பெரிய மனிதர். ஏராளமான நிலபுலன்களும் தோட்டம் துறவுகளும் உடையவர். அவ்வளவு சொத்தையும் சுகபோகத்தையும் விட்டுவிட்டு விடைபெற்று கொள்ளும் நிலையிலே மரணப்படுக்கையிலே கிடந்தார் அவர். அவருடைய மகன் விநாயகம் கண் கலங்கியவராய் பக்கத்திலே நின்றார். ஆலால சுந்தரம் பிள்ளையின் ஆவி இன்னும் பிரியவில்லை. கடைசியாக எதையோ மகனிடம் சொல்ல நினைக்கிறார். அதை சொல்லத்தான் அவர் ஆவி இன்னும் உடலிலே ஒட்டி கொண்டிருப்பதைப் போல் தோன்றியது. சொல்வதற்கு நாவு எழும்பவில்லை. தம் தலையணை பக்கம் கையை காட்டினார். குறிப்பை அறிந்த விநாயகம் தலையணைக்குள் கையை விட்டு பார்த்தார். அதற்குள் ஒரு கடிதம் இருந்தது. ஆலால சுந்தரம் பிள்ளையாலே எழுதப்பட்டிருந்த அந்த கடிதம் வருமாறு: என் அன்பிற்குரிய அருமை மகன் விநாயகத்திற்கு, உனக்கு இத்தனை பெரிய சொத்தையும் செல்வத்தையும் வைத்துவிட்டு போகும் நான் ஒரு கசப்பான கடமையை நிறைவேற்றும்படியான ஒரு கஷ்டமான பொறுப்பையும் உன் மீது சுமத்திவிட்டு போகிறேன். இதை செய் என்றால் செய்துவிடக்கூடிய உத்தம புத்திரனாகிய உன்னிடத்திலும் விஷயத்தின் வேறுபாட்டை உத்தேசித்து என் விருப்பத்தை நிறைவேற்றித் தர வேண்டும் என்று கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். நம் தந்தை கௌரவமும் கண்ணியமும் மிக்கவர். ஒழுங்கான வாழ்க்கை நெறியினின்றும் ஒருபொழுதும் பிறழாதவர் என்றெல்லாம் என்னை பற்றி நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். ஆனாலும் நானும் வாழ்க்கையில் தவறு செய்தவன்தான். இனி சுற்றி வளைத்து பேசுவானேன்? உனக்கு ஒரு தங்கை இருக்கிறாள். ஆனால் அவள் ஒரு தாசியின் மகள்.
மதுரையிலே மாசி வீதியிலே தாயுடன் அவள் வசிக்கிறாள். உன் தங்கை கற்பகம் சேற்றிலே முளைத்துவிட்ட செந்தாமரை. அந்த மென்மலரை அதைச் சுற்றிலும் உள்ள சேற்றிலே மீண்டும் விழுந்துவிட விட்டுவிடாதே. வாழ்க்கையில் இதுவரை துன்பத்தின் நிழல் கூட அவள் மீது படிய விடாமல் நான் கவனித்து வந்து விட்டேன். அவளும் வளர்ந்து விட்டாள். இனி அண்ணாவாகிய உன்னுடைய அன்பிலும் அரவணைப்பிலும் தான் உலகமறியாத அந்த பேதை பெண்கொடி வளர வேண்டும். எனக்கு பின் எந்த காரணத்தினாலும் எந்த சந்தர்ப்பத்திலும் அவள் கவலையடைதல் கூடாது. அவள் கண்களிலே என்றும் நீர் வடிய விட்டுவிடாதே. இப்படி என் கோரிக்கையை நிறைவேற்றித் தருவதாக உன்னிடமிருந்து வாக்குறுதி கிடைத்தால்தான் நான் நிம்மதியாக என் கண்களை மூட முடியும். மனப்பூர்வமாக வாக்குறுதி தருவாயா? உன் அருமை தந்தை. கடிதத்தை படித்து முடித்த விநாயகம் தன் தந்தையின் மெலிந்த கரத்தை மெதுவாக எடுத்து அதன் மேலே தன் கையை வைத்து உறுதி கொடுத்தார். ஆலால சுந்தரம் பிள்ளையின் முகத்திலே இதுவரை இருண்டு படிந்திருந்த சஞ்சல ரேகைகள் விலகின. சாந்தம் தவழ்ந்தது. அப்படியே தன் மகனின் கையை மார்போடு அணைத்து கொண்டே கண்களை மூடினார் அவர். விநாயகம் தன் தந்தையின் அந்திமச் சடங்குகளை முடித்துவிட்டு முதல் வேலையாக மதுரைக்கு போனார். குறிப்பிட்ட விலாசத்தில் கற்பகத்தையும் அவள் தாயையும் கண்டார். கற்பகம் ஆலால சுந்தரம் பிள்ளையின் உருவச்சாயலை அப்படியே கொண்டிருந்ததோடு இளமையும் எழிலும் பூரித்து பொங்கும் லாவண்யம் மிக்கவளாய் இருந்தாள். விநாயகத்தை அண்ணா அண்ணா என்று அருமையோடு அழைப்பதும் சதா நேரமும் அவரிடத்திலே வந்து ஏதாவது கொஞ்சி கொஞ்சி பேசி கேள்விகள் கேட்பதும் விநாயகத்திற்கு ரொம்பவும் பிடித்துவிட்டது. சகோதரியின் பாசம் இத்தகையது என்பதை இதுவரை அறியாத விநாயகத்தின் உள்ளத்திலே ஒரு புதுவித அன்பு ஊற்றெடுத்தது. அவளை தன்னுடனே அழைத்து போகவும் விநாயகம் விரும் விருப்பம் கொண்டார். அப்பொழுதுதான் தாய் வந்து குறுக்கிட்டாள். அப்பா மகனே, உன் சகோதரி எப்படியும் உன்னிடத்தில் வந்து இருக்க வேண்டியவள்தான். இந்த உலகத்திலே அவளுக்கு உற்றாரும் உறவினரும் உன்னைத் தவிர வேறு யார் இருக்கிறார்கள்? இருந்தாலும் இப்பொழுதே அவளை விட்டு பிரிந்திருக்க எனக்கு மனக்கஷ்டமாயிருக்கிறது. நானும் வந்து உங்கள் வீட்டில் இருப்பது என்பது இயலாத காரியம். உங்கள் குடும்பத்தின் கௌரவமும் கண்ணியமும் எவ்வளவு உயர்ந்த நிலையில் உள்ளது என்பதை நானும் அறிவேன். எப்படி இருந்தாலும் நான் ஒரு தாசி. அங்கு வந்து இருப்பது அவ்வளவு உசிதமாகாது. யோசித்துக்கொள் விநாயகம் என்று இதமாக பேசினாள். விநாயகத்திற்கும் அவள் சொன்னது பொருத்தமாகத்தான் பட்டது. ஆகவே கற்பகத்தை அவள் தாயிடம் தற்காலிகமாக விட்டு வைத்தார்.
ஆனாலும் அடிக்கடி மதுரைக்கு வந்து விநாயகம் அவர்கள் நலன்களை கவனித்துக் கொள்வதுடன் வேண்டிய பண உதவியும் செய்து வந்தார். அப்படி வரும்பொழுதெல்லாம் தன் மகள் ஐந்து வயது குழந்தை வத்சலாவையும் உடன் அழைத்து வருவார். அப்பொழுதுதான் வத்சலாவும் கற்பகமும் அவ்வளவு அந்யோன்யமாக பழகிக் கொண்டார்கள். வழக்கம்போல் ஒரு நாள் விநாயகம் அந்த வீட்டிற்கு போனபோது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் அவருக்கு காத்திருந்தது. கதவு அடைத்து அதில் ஒரு பெரிய பூட்டாக போட்டு பூட்டியிருந்தது. அக்கம் பக்கத்தில் விசாரித்ததில் அங்கிருந்து அவர்கள் கிளம்பி போய் பத்து தினங்களாகிவிட்டன என்று தெரிய வந்தது. ஆனால் எங்கே போனார்கள், என்ன ஆனார்கள் என்ற விவரம் எதுவும் தெரிய முடியவில்லை. இன்னும் சில நாட்கள் தீர விசாரித்ததில் சென்னையில் இருக்கிறார்கள் என்ற புலன் கிடைத்தது. விநாயகம் சென்னைக்கும் சென்றார். தேடி அலைந்து கற்பகமும் அவள் தாயும் இருந்த இடத்தையே கண்டுபிடித்து விட்டார். ஆனால் அவர்கள் இப்பொழுது இருந்தது சாதாரண வீடல்ல. சகல ஆடம்பரங்களுடனும் வசதிகளுடனும் அமைந்த அழகிய பங்களா. இவையெல்லாம் இவர்களுக்கு எப்படி கிடைத்தது என்று விநாயகத்திற்கு மனதில் சந்தேகம் எட்டியது. கற்பகம் வந்து வாருங்கள் அண்ணா என்றாள். ஆனால் எப்பொழுதும் போல் ஆர்வத்துடன் அவள் ஓடி வந்து பேசவில்லை. தயங்கிக் கொண்டே வந்து தலை குனிந்து நின்றாள். அவள் தாய் அதுவும் வரவில்லை, வா என்று கூப்பிடவில்லை. கற்பகத்தை ஏறிட்டு பார்த்தார் விநாயகம். அவள் உடம்பிலே எங்கு பார்த்தாலும் வைர நகைகள் ஜொலித்தன. விலை உயர்ந்த பகட்டான ஆடைகள் அணிந்திருந்தாள். விநாயகத்திற்கு விஷயங்கள் விளங்க நேரமாகவில்லை. யாரோ ஒரு செல்வந்தனுடைய அந்தரங்க நாயகியாக அல்லது அபிமான ஸ்திரீயாக கற்பகமாகியிருந்தாள் அல்லது ஆக்கப்பட்டிருந்தாள். பணம், பொருள், நகை, பங்களா எல்லாம் அவன் அதற்காக கொடுத்த விலை. விநாயகம் என்ன நினைத்திருந்தார்? தன் தந்தைக்கு அளித்த வாக்குறுதிப்படி அவளை அவள் வந்த பரத்தையர் குலத்தின் பாதையிலே போக விடாமல் பாதுகாத்து தன் உறவினன் ஒருவனுக்கு மணம் முடித்து வைத்து தன் சொத்தில் ஒரு பகுதியையும் கூட கொடுப்பது என திட்டமிட்டிருந்தார். அவர் திட்டத்தையெல்லாம் தாயும் மகளுமாகச் சேர்ந்து தவிடுபொடியாக்கிவிட்டார்கள். சமூகத்தின் முன்னிலையில் அவரை தலைகுனியச் செய்து விட்டார்கள். இதையெல்லாம் நினைத்தவுடனே கோபத்திலும் ஆத்திரத்திலும் விநாயகத்தின் நெற்றி சுருங்கியது. தன் தந்தையாருக்கு எத்தை எத்தகைய கடமையை செய்வதாக வாக்குறுதி கொடுத்திருந்தாரோ அதை நிறைவேற்றுவதற்கெல்லாம் இல்லாமல் போய்விட்டது. சேற்றிலே முளைத்த செந்தாமரை மீண்டும் அந்த சேற்றிலே விழுந்து விட்டது என்று எண்ணமிட்டவராய் எதுவும் அதிகமாகச் சொல்லாமல் வருகிறேன் என்று மட்டும் கூறிவிட்டு கிளம்பினார். அண்ணா என்று கற்பகம் அருகில் வந்தாள். விநாயகத்தின் கோபம் வெளிப்பட்டு விட்டது. கற்பகம், இனிமேல் என்னை அப்படி அண்ணா என்று அழைக்காதே. அதற்குள்ள அருகதையையும் யோக்கியதையும் நீ இழந்து விட்டாய். உன்னை ஒரு தாசியின் மகள் என்றுதான் இதுவரை எண்ணியிருந்தேன். ஆனால் நீயும் ஒரு தாசிதான் என்பதை நிரூபித்து காட்டிவிட்டாய் என்று சொல்லிக்கொண்டே விநாயகம் வெளியேறினார். கற்பகம் ஓடி வந்து விநாயகத்தின் காலை பிடித்தாள். சீ, தொடாதே என்று காலை உதறிக்கொண்டு வெளியேறினார் விநாயகம். அன்று அவளை உதறித் தள்ளியதோடு அவளை பற்றிய எண்ணத்தையும் தன் எண்ணத்திலிருந்தே உதறி எறிந்து விட்டார்.
இன்று பதினைந்து வருடங்களுக்கு பிறகு எதிரிலே வந்து நின்று மீண்டும் அவர் மன அமைதியை இழக்கச் செய்துவிட்டாள் அவள். கண் கலங்க விடமாட்டேன் என்று தன் தந்தையாருக்கு அளித்த வாக்குறுதிக்கு மாறாக அவளும் எப்படியோ தன் முன்னாலே வந்து கண்ணீர் விடுகிறாள். அதை பார்த்த உடனே விநாயகத்தின் கண்களும் அவரை மீறி கண்ணீரை கொட்டுகின்றன. காலப்போக்கில் இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் கடந்துவிட்டன. கற்பகத்தை பற்றி நினைப்பதையே கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி கொண்டார் விநாயகம். ஏதோ அலுவலாக மதுரை சென்ற விநாயகம் தற்செயலாக கற்பகம் இருந்த வீட்டின் வழியாக போக நேர்ந்தது. வீடு திறந்திருந்தது. உள்ளே இருக்கிறது யார் பார்க்கலாம் என்று ஏதோ ஓர் எண்ணம் தூண்ட உள்ளே நுழைந்தார் அவர். வீட்டிலுள்ள ஒரு மூலையில் பாயில் எலும்பும் தோலுமாக, இல்லை வெறும் எலும்புக்கூடாக என்று கூட சொல்லும்படி ஒரு உருவத்தை கண்ணுற்ற விநாயகம் அவர் கண்களையே நம்ப முடியாமல் நின்றார். தன்னையும் மீறிய ஒரு உணர்ச்சியில் கற்பகம் என்று கத்திவிட்டார். கண்களை மூடியிருந்த கற்பகம் கஷ்டப்பட்டு திறந்து பார்த்தாள். ஒளி இழந்திருந்த அவள் கண்களிலும் உயிர் வந்தது. முகத்தில் ஒரு தெளிவும் தெம்பும் ஏற்பட்டன. அண்ணா, இந்த துர்பாக்கியவதியையும் இன்னும் நினைவில் வைத்திருக்கின்றீர்களா என்று சொல்லிக்கொண்டே கண்ணீரை வடித்தாள். விநாயகம் அவளுக்கு ஆறுதல் கூறி ஆஸ்வாசப்படுத்தினார். மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க கற்பகம் தழுதழுத்த குரலில் தன் சோகக்கதையைச் சொன்னாள். அண்ணா, என் அறியா பருவத்திலே பணத்தையும் பொருளையும் பகட்டான வாழ்க்கையும் சதமென நினைத்து என் தாய் விரித்த வலையில் நான் விழுந்து உங்கள் அன்பையும் ஆதரவையும் இழக்க நேர்ந்தது. அந்த வாழ்வு முதலிலிருந்தே எனக்கு பிடிக்கவில்லை. என் தாய் இறந்த பிறகு வாழ்க்கை மிகவும் கசக்க ஆரம்பித்து விட்டது. இந்த நிலைமையில் வத்சலாவின் கல்யாணம் என்று கேள்வியுற்று என் புண்பட்ட உள்ளத்திற்கு ஆறுதல் தேடிக்கொள்ள ஓடி வந்தேன். அப்பொழுது எனக்கு கிடைத்த அந்த வரவேற்பு என் சிந்தனையை இன்னும் தூண்டியது. சில நாட்களில் அந்த வாழ்க்கைக்கே முழுக்கு போட்டுவிட்டேன். என்னை ஆதரித்த அந்த கனவான் கொடுத்த பொருள் எதையும் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டு இங்கு வந்தேன். நம் தந்தையார் வாங்கி வைத்துவிட்டு போன இந்த வீட்டின் ஒரு பகுதியை வாடகைக்கு விட்டே என் காலட்சேபம் இன்று வரை நடைபெறுகிறது. அண்ணா, நீங்கள் இருக்கும் இடத்திற்கு வரலாமென்று எத்தனையோ தடவை நான் எண்ணியதுண்டு. ஆனால் இந்த பாபாத்மா அங்கு வருவதாலே உங்கள் கௌரவத்திற்கு களங்கம் ஏற்படக்கூடும் என்று பயந்தேதான் அண்ணா என் ஆவலையெல்லாம் என் உள்ளத்திலே அடைத்து வைத்ததோடு இந்த வீட்டிற்குள்ளே நானும் அடைத்து கொண்டே கிடந்தேன். ஆனாலும் இந்த பாவியினுடைய ஆவி இந்த கூட்டை விட்டு பிரிவதற்குள் என்றாவது உங்களைக் கண்டு உங்கள் காலடியில் விழுந்து கதறி என் ஆசை தீர அழுது கண்ணீர் விட வேண்டும் என்பதுதான் என் கடைசி ஆசை அண்ணா என்று கூறினாள். உணர்ச்சி வசப்பட்டு உட்கார்ந்திருந்த விநாயகம் பேசினார்.
கற்பகம், அப்படியெல்லாம் அலட்டிக்கொள்ளாதே அம்மா. என்று உன் தவறை உணர்ந்து திருத்திக் கொண்டாயோ அன்றே அதற்கு பிராயச்சித்தம் ஏற்பட்டுவிட்டது. மேலும் அன்று முதலே நீ என் அருமை தங்கையாக, ஆருயிர் சகோதரியாக ஆகிவிட்டாய் கற்பகம். நம் தந்தையாரிடத்தில் உன்னை எந்த காரணத்தினாலும் எதற்காகவும் கண்கலங்க விடுவதில்லை என வாக்குறுதி கொடுத்திருந்தேன். ஆனால் அதற்கு நேர்மாறாகவே எல்லாம் நடந்துவிட்டன. நான் உன்னை காணும் பொழுதெல்லாம் கண்ணீரும் கம்பலையுமாகவே உன்னை காண வேண்டிய துர்பாக்கிய நிலைமை ஏற்பட்டுவிட்டது. கற்பகம், இனி இந்த நிமிஷம் முதல் உன் கண்களிலே நீரை வடிய விடமாட்டேன். உன்னை என்னுடனே அழைத்துச் சென்று நானே உன் அருகிலிருந்து கண்ணை இமை காப்பதைப் போல, உயிரை உடல் பார்ப்பதைப் போல காப்பேன். விநாயகம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே அளவு கடந்த ஆனந்தப் பெருக்கால் கற்பகம் விம்மி விம்மி அழுதாள். கண்ணீரை தாரை தாரையாக உதிர்த்தாள். தன் சக்தியையெல்லாம் திரட்டிக்கொண்டு எப்படியோ எழுந்து, உங்களுடைய உத்தமமான அத்தகைய அன்பையெல்லாம் அறியாது என் வாழ்க்கையை பாழ்படுத்தி கொண்டேனே அண்ணா, இந்த பாவியையும் மன்னித்து விட்டீர்களா என்று சொல்லிக்கொண்டே விநாயகத்தின் பாதங்களில் சுருண்டு விழுந்தாள். விநாயகம் பரபரப்புடன் குனிந்து தூக்கினார். அவர் கையில் கற்பகத்தின் உயிரற்ற வெறும் கட்டைதான் சிக்கியிருந்தது. முற்றும்.